பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு சீமானிடமிருந்து அவனுடைய கட்சி லெட்டர் பேடில் ஒரு 3 வரி, சாட்டை துரைமுருகன் என்பவர் நடத்தி வருகிற வலையொலி, சாட்டை வலையொலிக்கும் இந்த கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அந்த
இந்த வாடா போடா ஃப்ரெண்ட்ஸு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா மரியாதையாக பேசிக்குவாங்க. இதுக்கு மேலே நீங்கள் நானும் பேசிக்க வேணாங்க, உங்கள் பேனா இருந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. அது மாதிரி துரைமுருகன் என்பவருக்கும்
அவருடைய வலையொலியில் வரக்கூடிய செய்திகள் அவருடைய தனிப்பட்ட தகவல்கள், அதுக்கு கட்சி எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது. 2020லையும் இதே மாதிரி இதே வரிகளோட ஒரு அறிக்கை விட்டுருக்கான். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை வலையொலிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நீ எதுவும் சொன்னது கிடையாது. கொள்கை பரப்பு செயலாளராக நியமிச்சிருக்க. இப்போ மறுபடியும்
ஏதோ தீபாவளி வருஷம் வருஷம் கொண்டாடுற மாதிரி போன வருஷமும் அறிவிக்கிறேன், இந்த வருஷமும் அறிவிக்கிறேன், தொடர்பு இல்லை தொடர்பு இல்லை தொடர்பு இல்லைன்னு.
நான் ஃபர்ஸ்ட் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அண்ணனுடைய வீடியோ எதையோ எடுத்து வச்சுட்டான் போல இருக்கு, லைவ்ல இறக்கி விடுவான் போல இருக்கு, அதனால் அதுக்கு எனக்கு தொடர்பு
ம் ம் வழக்கம் போல. ம் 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 ஆனால் அதுக்கு நீ காட்சியாக இருந்திருக்க பாரு.
ஒரு பொது அறிவு நோக்கத்தில் தான், வேற என்ன இந்த கருமத்தை ஏன் பார்க்கறது அப்படின்னு தான் நினச்சேன்.
ம் ம் அதுக்கு நேஷனல் ஜியாகிரபிக்கு பார்த்துட்டு போயிடலாம். ம்
அப்புறம் பார்த்தா சாட்டை துரைமுருகன் ஒரு 10 நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ, தாது மணல் கொள்ளையன் வைகுண்டராஜன் யார் அப்படின்னு ஒரு வீடியோ. அதற்கு பிறகு 3 நாட்களுக்கு முன்பு வைகுண்டராஜன் சிபிஐயில் சிக்கியது எப்படி அப்படின்னு 2 வீடியோக்கள்.
ம் ம்
ரெண்டுலேயும் வைகுண்டராஜனுடைய ஆரம்ப காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் நடந்து வருகிற அந்த தாது மணல் கொள்ளை சாம்ராஜ்யத்தை பற்றி விழாவாரியாக புட்டு புட்டு வைக்கிறான். அதிலெல்லாம் நம்ம தப்பே சொல்ல முடியாது.
டீட்டெயிலிங் அப்படி இருந்துச்சு.
அது எந்த அளவுக்குன்னா, அதாவது தாது மணல் கொள்ளை என்பது வைகுண்டராஜனுடைய பிஸ்னஸ் என்பது ஒன்றிய அரசுடைய அனுமதி பெற்று நடத்தப்படுகிற ஒரு தொழில்.
ம்
இந்த தொழிலில் தமிழ்நாடு அரசுக்கான சம்பந்தம்ங்கிறது பெரிய அளவில் கிடையாது.
ஆமாம்.
ஜெயலலிதா இதில் எந்த இடத்துல வருதுன்னா, சசிகலாவுக்கு கமிஷன் கொடுத்து ஏகபோகமாக நடந்து வந்த வைகுண்டராஜனின் தொழில்,
ஜெயா டிவியில் பங்கு வேறு
நடந்து வந்த அந்த தொழில் சசிகலாவை ஜெயலலிதா வீட்டை விட்டு விரட்டி விடக்கூடிய அந்த காலகட்டத்தில் இதை நேரடியாக ஜெயலலிதாவே டீல் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வருது. ஜெயலலிதா நேரடியாக டீல் பண்ணிடாது, யாராவது ஒரு ஆளை வச்சு சோ மாதிரியான புரோக்கர்களை யாராவது வச்சு டீல் பண்ணியிருக்குன்னு வைங்க. அப்படி செய்யும் போது வந்த லடாய், வைகுண்டராஜனோடு வந்த லடாய்க்கு அந்த குவாரிக்கு மீது சீல் வைக்கப்படுகிறது. கடத்தப்பட்ட மணல்கள் வந்து அந்த திருநெல்வேலி ஆட்சியரால் கைப்பற்றப்படுகின்றன.
அளவிடப்படுகிறது. எவ்வளோ மணல் தோராயமாக அவங்க எடுத்துருப்பாங்கன்னு சொல்லி அந்த அளவிடும் பணியெலாம் நடைபெறுது.
இந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு அப்போ நேரடியாக காலில் வந்து விழுகிறாப்படி வைகுண்டராஜன் ஜெயலலிதாவை அதுக்கப்புறம் டீல் பண்ண தொடங்குறார். அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசிலிருந்து இந்த தொழிலை நிறுத்துவதற்கு வழி இல்லை, இது மொத்தமும் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் நடக்கிற தொழில், இதை நாம் நிறுத்துறதுனா நீங்க மணலை எடுக்கிறதுக்கு ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்துருது.
கட்டுப்பாட்டில் இருக்குது. ம்
இந்த மணலை தமிழ்நாட்டுக்குள் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அதற்கான என்ஓசியை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். இப்படி நீங்கள் தமிழ்நாட்டுக்குள் இந்த தாது மணலை எடுத்து எங்கேயுமே டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது, அதற்கான அனுமதி கிடையாது, இவங்க மட்டும் இல்லை யாருமே பண்ண முடியாதுங்கிற உத்தரவை ஜெயலலிதா போடுகிறது.
ம்.
இது எல்லாத்தையும் சாட்டை துரைமுருகன் சசிகலா எபிசோடு உட்பட அத்தனையும் சொல்லிடுறான். இதற்கு பிறகு ஒரு டீலுக்கு வந்து தடை தடை தான், ஆனால் உன் தொழில் நீ நடத்திக்க அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்காங்க.
ம்.
ஜெயலலிதா மரணம் அடையும் வரைக்கும் அந்த தொழில் நடந்து வந்தது சட்டவிரோதமாக. அதை வந்து போலீஸ் பிடிக்காது,
ஏடி மைன்ஸு வண்டி சீஸ் பண்ண மாட்டார்.
சீஸ் பண்ண மாட்டாங்க. இப்படி தான் இந்த தொழில் நடந்துட்டு வந்துச்சு.
ம்.
இது முன்ன விட லாபம், அதுலயாவது வேற எவனாவது பண்ணலாம். இப்போ இனி எல்லாருக்கும் தடை, இவங்களுக்கு மட்டும் ஏகபோக உரிமை அப்படிங்கிறது முழுக்க சட்டவிரோதமாக.
ம்.
எப்படின்னா, குஜராத்தில் மதுக்கு தடை, ஆனால் எல்லா இடத்துலையும் மது வாரா ஓடுனா அதுக்கு அரசாங்கத்துக்கு வரியே வராது, மொத்தத்தையும் தனியாரே அனுபவிச்சுக்கலாங்கிற கதையாக அதை நடத்திட்டு இருந்தாங்க.
ஏன் தனியார்கள் அனுபவிச்சுங்க.
ஜெயலலிதா மரணமடையும் வரைக்கும் இதுதான் நிலைமை அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லி, அதற்கு பிறகு edappadi palanisamy வந்துட்டார் இல்லையா, அப்போவே அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக பிசுறடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த கட்சி போகக்கூடிய போக்கு இல்லை, இதிலிருந்தெல்லாம் தப்பிப்பதற்காகத்தான் நியூஸ் சேனல் நடத்துவது.
ம். ம்.
நம்மக்கிட்டையும் ஒரு மீடியா இருந்தால், பொதுவாக கட்சி ஆரம்பிப்பாங்க இது மாதிரியான ஆட்கள், அது ரொம்ப ஓவராக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் நியூஸ் சேனலோட நிறுத்திட்டாங்கன்னு வைங்களேன். நியூஸ் சேனல் நடத்துவது, ஜெயலலிதாவுக்கு பிரச்சார வாகனம் வாங்கி கொடுப்பதுன்னு பலதையும் பண்ணியிருக்கார். இது எல்லாத்தையும் சாட்டை துரைமுருகனே சொல்கிறாப்புலன்னு வைங்க. இதற்கு பிறகு edappadi palanisamy ஆட்சியிலும் இந்த தொழில் நடந்து வந்தாலும், அதுக்கு பிறகு ஒருவேளை இந்த கட்சி போகக்கூடிய போக்கு, அதிமுகவுக்கு தலைமையே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அடுத்து திமுக மிக எளிதாக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துடணும்னா அவங்க வந்து தங்களுடைய தொழிலை வைசாகுக்கு, பக்கத்து மாநிலங்களுக்கு, இன்னும் துபாய் மாதிரி பக்கத்து நாடுகள் வரைக்கும் கொண்டு போய் அங்கே நடத்துவதற்கான வழிகளை பார்த்து விடுகிறார்கள்.
ம்.
இந்த தொழில் எப்படி நடக்கிறது, அதாவது சீல் வைக்கப்பட்ட குடோன்களில் இருக்கக்கூடிய தாதுமண பொருட்களை வைத்து வேறு புது தொழில்களை உருவாக்கி ஸ்பிக்கில் ஆசிடு வாங்குறது, ஆசிடு வாங்குற எண்ணிக்கைக்கும் இவங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்குற மணலுடைய அளவுக்கும் பொருந்தவே இல்லை. அதாவது 1 கிலோ மணல் கையில் இருக்கு, 1 கிலோ மணலை அரசாங்கத்துக்கிட்ட வாங்கி 1 லிட்டர் ஆசிடை வாங்கி அதை வந்து இன்னொரு ப்ராடக்ட் உருவாக்குறோன்னு இதான் ரேஷியோன்னு வச்சுங்க. ஆனால் நீங்கள் 15 லிட்டர் ஆசிட் வாங்குறீங்க, 1 கிலோ மணல் தான் வாங்குறீங்கன்னா அப்போ இந்த 14 லிட்டர் எதுக்காக பயன்படுத்துகிற? அதுக்கு பதிலே கிடையாது.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா, இவங்க குடோனில் ஆல்ரெடி பதுக்கி வைத்திருக்கக்கூடிய மணலை வைத்து இந்த தொழிலை நடத்தி வருகிறார்கள் அப்படிங்கிறது சிபிஐ கண்டுபிடித்த ஒரு அப்சர்வேஷன்.
மணல.
இதையெல்லாம் சாட்ட துரைமுருகன் சொல்கிறாப்புல. இது எல்லாத்தையும் சிபிஐ கண்டுபிடிச்சி, இது மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா சிபிஐ விடாது, சிபிஐ கண்டிப்பாக இதை விடாது அப்படிங்கிற டோன்லேயே தான் இது மொத்தமும் போகுதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
இது எல்லாத்தையும் சொல்லி இன்றைக்கு வரைக்கும் தொழில் வந்து மிக பிரமாதமாக நடந்தது அப்படின்னு சொல்கிற. அப்படி இன்னும் சொல்ல போனால் 2025 பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட 5832 கோடி ரூபாய் வசூலிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவி மினரல்ஸு மற்றும் பல்வேறு நிறுவனங்கள், Transworld Garnet, Beach and Mining உட்பட்ட 7 நிறுவனங்களுக்கு எதிரான புகாரில் சிறப்பு புலனாய்வு குழு அறித்த அறிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்வதாக நீதிமன்றம் அறிவித்தது.
BMC
நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதமும் செல்லும். இதில் தொடர்புடைய அரசு அதிகாரிகள் குறித்தும் விசாரிக்க வேண்டும். பதுக்கி வைக்கப்பட்டுள்ள மணலை அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சது. மேலும் இந்த தனியார் நிறுவனங்களுடைய வரவு செலவு கணக்குகளை ஆய்வு செய்து அமலாக்கத்துறை வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்ப கூட நம்ம ட்விட்டர்ல கேட்டிருந்தோம், வழக்கமாக சூழியல் தொடர்பாக மிக ஆர்வமாக களமாடக்கூடிய
ஏர்போர்ட்டு கட்டக்கூடாது, பஸ் ஸ்டாண்டு கட்டக்கூடாது, கக்கூஸ் கட்டக்கூடாது மாதிரிலாம் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இப்போ எங்களை இருக்கீங்கன்னு நம்ம கேட்டோம்.
கேட்டோம்.
ம்.
ஒருத்தன் இப்ப வரைக்கும் வாய் திறக்கல.
திறக்கல.
வளக்கொள்ளைக்கு எதிரான புரட்சி நடத்துகிறேன்னு சொல்லக்கூடிய seeman வாயே திறக்கிறது கிடையாது.
ம். ம்.
ஏன்னா இவர் வளத்தமிழர், மணல் தமிழர், அதனால இவர் வாய் திறக்க மாட்டார்.
ம்.
இதுதான் இப்படி இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இதுல இன்னொன்று முக்கியமாக பார்க்கணும், இதுவே தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்து வழங்கக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தால் அது செய்திகளில் தொடர்ச்சியாக வரும், அதில் ஒன்று ஊழல் நடக்குதுன்னா. இது ஒன்றிய அரசு அனுமதியோடு நடக்கக்கூடிய தொழில்ங்கிறதுனால தமிழ்நாட்டு ஊடகங்களில் இந்த கொள்ளையுடைய அளவு இருக்கு பார்த்தீங்களா, லட்சம் கோடிகளுக்கு வருது.
ம். ஆமாம்.
தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதன் சட்டத்துக்கு புறம்பாக சேர்த்த சொத்துக்கள் ஜெயலலிதாவுக்கு அடுத்தது மேப்படியார் தான் வருவாருங்கிற அளவுக்கு வருது. ஆனால் இது வந்து செய்திகளில் பெரிதாக உழவுவது கிடையாது. அதற்கு காரணம் இதனுடைய கண்ட்ரோலிங் அத்தாரிட்டியாக ஒன்றிய அரசு இருக்கிறது.
ம்.
அதை நீங்க நோண்டுனீங்கன்னா அப்ப வேலை செய்யாதது யாரு?
ம்.
Union government. இப்போ யூனியன் கவர்மெண்ட் தானே இது, அவனுடைய இது இல்லாமலா இது நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருங்கிறனால இதை பத்தி யாருமே பேசுவதில்லை.
ம்.
யாருமே பேசாட்டியும் பரவாயில்ல, நாம் தமிழர் என்கிற மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல் பேசக்கூடிய கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளரான சாட்ட துரைமுருகனாவது இதை பேசியிருக்கானே அப்படின்னு நம்ம அவனுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்.
ம். பாராட்ட தெரியும். ம்.
நாமளே பாராட்டு தெரிவிக்கிறோம். ஆனா seeman வந்து இது கடுப்பாயிட்டான்.
ம்.
10 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கே ஒரு பட்ட விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதோடு திருந்தாமல் 3 நாட்களுக்கு முன்பு போட்ட வீடியோவில் மொத்த சங்கதியும் சந்திக்கு இழுத்து விட்டிருப்பது என்பது, அதாவது கிண்டல் வந்து எதிர்கட்சிகளை அடிக்கிற டோன்லேயே வைகுண்டராஜன் அண்ணாச்சியை போட்டு அடி.
அடி.
காலில் செருப்பு போட மாட்டாங்க. ஏன்டா செருப்பு போடாம சுத்துறேன்னா அப்போ காலில் ஓட்டுற மண்ணு முதற்கொண்டு திருடலாங்கிற பேனோட தானே நீ இதை பண்ற அப்படிங்கிற அளவுக்கு சாத்தி விட்டுருக்கு.
சாமி படத்தில் அந்த பெருமாள் பிச்சை கேரக்டரே இவர் தான் வச்சு பண்ணியிருப்பாங்கிற மாதிரி பேச்சு இருந்துச்சுல்ல.
சிங்கம் 3 பார்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், அதில் ஃபர்ஸ்ட் வந்து தூத்துக்குடியில் ப்ராடு பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
அங்கிருந்து அடுத்து வைசாக்கில் ப்ராடு பண்ணுவா அப்படி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல ப்ராடு பண்ணுவா அப்படி. இது வேற யாருமே இல்லை, அண்ணாச்சி தான்னு சொல்லி முடிச்சு விட்டான்.
அண்ணாச்சி தான்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சி சீமானுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வாய் வியாக்கியானம்லாம் பேசுவானே தவிர வைகுண்டராஜனை பற்றி எதுவுமே பேச மாட்டான். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் போய் நிற்கக்கூடிய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பான்.
ம். அதான் பெருந்தமிழர்னு பட்டம் கொடுத்துட்டானே. ம்.
அப்போ இப்படி ஒரு ஆசாமிக்கு எதிராக சாட்ட துரைமுருகன் பேசுகிறான் அப்படின்னா சீமானுக்கு இன்னொரு கோபம் வருது.
ம்.
இதுக்கு தாண்டா சொல்றது நம்ம ஆளுகளா மட்டுமே கட்சியில வைக்கணுங்கிறது.
ம். அதுக்கு நீ நாடார் சங்கம்ல ஆரம்பிக்கணும்.
அது என்ன நிறைய பேர் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்களே ஆல்ரெடி, அவங்க இவங்களை திட்டுறாங்க வேற.
ஆல்ரெடி. ம். ம்.
அதனால அதுக்கு வழி இல்லாமல் போச்சு. இப்போ வந்து ஆப்பிள் ஏறி நல்லா ஆழப்பதிய உட்காந்துட்டு, ஆப்பிள் எல்லாம் உட்காரல, கழுமரம் பயங்கல்ல அதுல ஏறி உட்கார்ந்த மாதிரி உட்காந்துட்டான்.
ஆமாம்,
இப்போ இவனால என்ன பேசுறதுன்னே தெரில. அவன் ஹீரோ ஆயிடுறான். அதாவது இந்த
கட்சி கோட்பாட்டின்படி தானே நான் பேசினேன்.
வழக்கொல்லைக்கு எதிராக தனியா பேசுறேன்.
பேசினேன். ம். அவங்க வளர்த்து வச்சிருக்க பைத்தியமும் அதானே பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கரெக்டாக தானே பேசியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
கமெண்ட்ல ஒருத்தன் வந்து சொல்றான், சீமானும் சேர்ந்து இவனை வெளுத்து விட்டா எல்லாம் சரியா போயிடும், நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதுக்கு இன்னொருத்தன் வந்து சொல்றான், யார் அவனா, அவனே மன்னார்புரம் ரோட்ல நிறுத்தி காசை வாங்கிட்டு போவான்டா ஒவ்வொரு தடவையும், திசையன்விளை ஜங்ஷன்ல கம்பெனி வாசல்ல நிறுத்தி காசு வாங்கிட்டு போவான் அப்படின்னு டீட்டெயிலிங்கோட எடுத்து போடுறாங்க.
ம். ம்.
இது ஊர் உலகத்துக்கே தெரிந்ததுதான். நிறைய பேர் வந்து ஏன் இந்த நீ சொல்ற இல்ல வைகுண்டராஜன் மீது இத்தனை புகார்களை சொல்ற இல்ல, ஆம்பளையா இருந்தா ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா அதுதான் இல்லைன்னு அவனே பல தடவை சொல்லிட்டான், அவனுக்கு 150 அப்பன்னு அவனை வந்து சொல்ல சொல்லு, வைகுண்டராஜனை பற்றி நீ சொல்லக்கூடிய புகார்களை சீமானை வந்து சொல்ல சொல்லுன்னு கமெண்ட் போடுறாங்க.
ம். ம்.
இதற்கு எதிர்வினைய ரொம்ப தர்ம சங்கடம் பைங்கல்ல, அது மாதிரியான இடத்தில் சிக்கிக்கிட்டான்.
ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க் கொடுக்குறாங்களே. ஆமாம்.
அவங்க கேட்பாங்கல்ல, மாசம் மாசம் படி இழந்திருக்காங்க, கோடிக்கணக்கில் தின்றுருக்கான் வாங்கி, இப்போ வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பையன் என்னைய வந்து நாக்கு மேலே பல்ல போட்டு நார கிளி கிழிக்கிறான், நீ அவனை அடக்க மாட்டையா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவது?
ம். ம். ம்.
அவன் பேசுகிற டோனை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, சிபிஐ உன்னை விடாது, ஒன்றிய அரசுடைய புலனாய்வு நிறுவனங்கள் உன்னை விடாது அப்படிங்கிறான்.
ம். ம்.
இது எதோட டோன்னா சிபிஐ பிஜேபியுடைய டோனு.
ம். ஆமாம்.
ஏன்னா இவன் கடந்த ஒரு வாரமாகவே நைனார் ரொம்ப தங்கமான மனுஷன், அவரை மாமான்னு கூப்பிடலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, அவருக்கு சிறுபான்மையினர் விரோதமோ வெறுப்போ கிடையாது, ரொம்ப பண்பான மனுஷன்,
ம். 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 ஒரு வகையில் எனக்கு சொந்தக்காரர் வேற அப்படின்னு அவன் சாட்டை எனக்கு.
டீ வாங்கி தருவார் பார்த்தா, இந்த மாதிரி கதையெல்லாம் இவன் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் இவங்க வந்து நிர்மலா சீதாராமனை எங்கள் அண்ணன் போய் பார்த்தான், ஆமாம் அதுக்கு நான் தான் சாட்சின்னு வேற ஒரு யூடியூப் சேனலில் போய் பேசி தொலைஞ்சிருக்கான்.
அது வேறயா? ம்.
சர்க்காஸ்டிக்காக தான் சொல்லியிருக்கான்.
ம்.
சர்க்காசம் பண்ணுறதுனா அறிவு இருக்கவங்க கிட்ட பண்ணணும், ஜோம்பிகை கிட்ட பண்ணால் அவனுக்கு நம்பிட்டானுங்க, அப்பா நம்ம அண்ணன் நிஜமாவே பார்த்துட்டாரு போல இருக்கு, பார்த்துருப்பார்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ட்ரிகர் ஆயிட்டானுங்க.
ஆ. கண்ணீரை சிந்திட்டு.
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சீமான் வந்து ஒற்றை வரியில ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போங்கிற மாதிரி இவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை,
ம். ம். உடனே அவன் மலை மேல வந்து குதிக்கிற மாதிரி போட்டோ போடுறேன்.
இதை எதுக்குடா இன்டர்நெட்ல போடுற, வைகுண்டராஜன் காசு எவன் கொடுத்தானோ அவங்களுக்கு அனுப்பு, அந்த நாய்க்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்கய்யா, கப்பல்ல வேலைன்னு சொல்றான்னு நம்பி அவனை கிட்ட சேர்த்தேன், இவன் உங்களை கடிச்சு வச்சிருச்சு நாய் அப்படின்னு அவர்கிட்ட விளக்கம் சொல்லணும். அதை விட்டுட்டு வந்து ட்விட்டர்ல போடுறான். இவன் அந்த பேஜை எடுத்து அந்த அறிக்கையை எடுத்து போட்டு கையெடுத்து கும்பிடுற மாதிரி 10 ஸ்மைலியை போட்டு ப்ரொஃபைல் பிக்சரை மாத்திட்டான்.
ம்.
அதாவது வளங்களை நோக்கி கையை நீட்டுற மாதிரி இந்த ரியோ டி ஜெனீரோல ஒரு இயேசு சிலை இருக்கும், அது மாதிரி நிற்கிறான் திறந்த மேனிக்கு.
ஏசு அதான்.
இயற்கை தான் எனக்கு முக்கியம், அண்ணன் முக்கியம் இல்லை.
அந்த பொறுப்பை வேற எடுத்துட்டேன். நாம் தமிழர் கொள்கையை பரப்பு செயலாளர்.
பயோல வந்து கொள்கை பரப்பு செயலாளர்னு இருந்தது, அதை தூக்கிட்டான். என் வழி நீ தனி வழி அப்படிங்கிற மாதிரி அவன் அறிவிச்சிட்டான். இவனுங்க வந்து நாய பேர் இந்நேரம் வாட்ஸ்அப்பில் தண்ணியை போட்டு குரூப்புக்குள்ள கண்டபடி திட்டிட்டு இருப்பான். எப்படி அந்த ஆடியோ எல்லாம் வரும்னு வைங்க. இப்போ சீமானுக்கு வந்து வைகுண்டராஜனுக்கு எதிராக இவன் ஒரு வேலையை பண்றான், அதை யார் சொல்லி பண்றான்? ஏன்னா இவன் வந்து வளத்துக்காகலாம் பண்ணல,
ஏன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல கை வைக்க ரொம்ப பேர் பயப்படுவாங்க.
பயப்படுவாங்க.
ம்.
மீடியாவில் இருப்பவர்களே பல்வேறு பேர் பயப்படுவாங்க.
ம்.
அதாவது லட்சம் கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த அளவுக்கு பிலோ the belt போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறீன்னா உனக்கு அதை விட பலமான பின்னணியுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் சொல்லாமல் நீ அதை செய்ய போறது கிடையாது.
ம். சொல்லாமல். ம்.
ஏன் இதெல்லாம் இப்பதான் கண்டுபிடிச்சியா?
ம்.
வைகுண்டராஜனை பத்தி உனக்கு இப்பதான் தெரியுமா?
தெரியுமா?
நேத்த வயசுக்கு வந்தியா நீ?
ம்.
இதுதான் 2009-10 இருந்து நடந்துட்டு இருக்குங்கிறியே.
ம்.
அப்பெல்லாம் நீ ஏன் பேசல அப்படின்னா இப்ப யாரோ உன்னை பேச சொல்லுகிறார்கள், நீ பேசுகிறாய். இது சீமானுக்கு என்னன்னா இதுக்காக துரத்தி அடிச்சு விட்டலாம், அது பிரச்சனை இல்லை. வைகுண்டராஜன் முக்கியமா இந்த சில்லற நாய் முக்கியமான இவனை பத்தி விட்டுட்டு வைகுண்டராஜன் காலில் விழுகிறதான் சீமானுக்கு சிம்பிள். ஆனா இந்த நாயை பத்தி தான் சீமானுக்கு தெளிவா தெரியுமே.
ம்.
இவன் கையில என்னென்ன வீடியோ ஆடியோ இருக்கு, எத்தனை ரகசியங்கள் தெரியும், குடும்ப பிரச்சனைகள் எத்தனைக்குள்ள ஒண்ணு மண்ணா புழங்கி இருக்காங்க, பல கதைகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
இவனை அடிச்சு துரத்துறதுங்கிறது வந்து தனக்கே மிகப்பெரிய ஆப்பாக முடியும். ஏன்னா பல பேர் வெளியே போனவனுங்கெல்லாம் சொன்னது என்னன்னா, இந்த சாட்டை எனக்கு கிட்டையே வச்சுட்டு இருக்காரு, உடும்ப தூக்கி இடுப்புல வச்ச மாதிரி சுத்திட்டே இருக்காரு, ஒரு நாள் இது வந்து நீ ஒட்டகத்து மேல ஏறி உட்கார்ந்தாலும் நாய் கடிப்பாங்கல்ல, அது மாதிரி உன்னை கடிச்சு வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்கிறார்கள்.
ம். ம். சோழிய. ஆமா.
இப்பேற்பட்ட ஃப்ராடை, சீமானுக்கே விபூதி அடிக்கக்கூடிய ஒரு ஃப்ராடை கிட்டவே இவ்வளவு தூரம் வளர்த்தி வச்சுட்டு இன்னைக்கு போன்னு விரட்டுனா கண்டிப்பா அவன் நமக்கு ஆப்படிச்சிருவான், நம்மளுடைய சோழியை முடித்து விடுவான் அப்படிங்கிற அச்சத்தில் சீமான் வந்து இந்த அறிக்கையை விட்டு பொத்துனாப்புல இருக்கான்.
ம். ம். ம்.
வேற எவனுமே கேள்வியே கேட்கறது இல்லை. ஏன்டா விளக்குன, ஒரு காரணம் வேணும்ல, இதுக்கும் அதுக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னா இப்ப அவன் என்ன போட்டான் நீ இந்த அறிக்கையை விட்டுருக்க, யாருக்கு இதை சொல்ல வர்ற?
ம்.
பல வீடியோக்கள் போடுறான், தினசரி 10 வீடியோ வருது அந்த யூடியூப் சேனல்ல. யாருமே உன் மேல குற்றச்சாட்டே எழுப்பல. சாட்டை துரைமுருகன் படி பேசுகிறானே, இதற்கு நாம் தமிழர் கட்சி உடன்படுகிறதா அப்படின்னு யாரா கேட்டாங்களா?
ம்.
எதுவுமே கிடையாது. நீ என்னத்துக்காக இப்ப அவனை அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிற, அப்ப என்ன காரணம்னு இவன் சொல்றதே இல்லை.
ம்.
அப்ப எப்பேற்பட்ட திருட்டு கூட்டமாக இவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், எந்த பொறுப்புமே கிடையாது. இவன் பேசுற அத்தனையுமே பிராடு.
அதான்.
இவனுங்க ரெண்டு பேரும் வழக்கொள்ளை வழக்கொள்ளைன்னு அவன் ஒரு ஓலா ஓட்டியிருக்கான், இவன் ஒரு ஓலா ஓட்டியிருக்கான். எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி செக்கு வச்சு கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டது மாதிரி இவன் இந்த சைடு வந்து வேலுமணி அந்த சைடு பண்ண ரோலை தான் இவன் இங்க பண்றானோன்னு ஒரு டவுட் வருது.
ம். அதான், அதான்.
யோசிச்சு பாருங்களேன். இவன் தான் பாஜக மாநில தலைவர், மாமா தான் சூப்பரான ஆளு, தங்கமான ஆளுன்னு பேசிட்டு இருக்கான். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் எங்களுடைய கூட்டணிக்கு சீமான் வர வேண்டும்னு வெளிப்படையாக ஒரு தனியார் சேனல்ல அழைப்பு விடுறார்.
ம்.
குருமூர்த்தி நேற்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்து சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நாம் தமிழர், அவங்க இருக்க வேண்டிய இடம் அங்கே இல்லை, இங்கே வந்து BJP கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நடக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் இவன் வந்து சிபிஐ சூப்பர் சிபிஐ சும்மா விடாது சிபிஐன்னு பஞ்சு பேசிட்டு இருக்கான்னா இவனை வைத்து தான் கூட்டணிக்குள்ள வர சொல்றாங்களோ?
ம். ம். ம்.
சீமானுக்கு என்னன்னா 2026 ஒரு சான்ஸ் இருக்கு, இன்னும் கொஞ்சம் உயர்த்தி காட்டுவதற்கான ஏதாவது வழி கிடைக்கும்.
ம். ம்.
BJP கூட்டணியில் நேரடியாக போய், ஏன்னா அவனுக்கு 58 60 வயசு ஆச்சு, இன்னொரு 5 வருஷத்துக்காவது தொண்டை தாங்கும், தாங்குற வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இதை சுவைத்து பார்த்து விடுவோங்கிற ஒரு ஆசை இருக்கு.
ம்.
இப்பயே போய் சேர்ந்தோம்னா எடப்பாடி ஒரே அதுக்கப்புறம் அரசியலே கிடையாது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பயப்படுறான்.
ஒரே தேர்தலில் முடிஞ்சிடும், அவ்வளோதான். ம்.
ஆனால் இவங்க வந்து கொக்கியை போட்டு கூப்பிடுறாங்களோங்கிற டவுட்டு தான் இது மூலமாக வருகிறது.
தெரிய வரும்.
எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு திருப்பி திருப்பி இன்னொரு பிரஸ் மீட்டை வைத்திருக்கிறார். அதாவது பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்போமே தவிர கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு.
ம்.
இது என்னடா நூதனமான உலாவா இருக்கிறது, என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேட்டால், நீங்கள் தான் கற்பனை பண்ணிக்கிறீங்க கண்டதையும்.
ம்.
amitshah தெளிவாக திருப்பி திருப்பி சொல்லிட்டார், அதை நானும் மீண்டும் திருப்பி திருப்பி சொல்றேன். NDA கூட்டணி ஆட்சி அமைப்போம், அதுக்கு பேர் தாங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னா.
ம்.
இல்லை இல்லை, அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன இது வேற, நான் சொன்ன இது வேற அப்படிங்கிறாரு.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும்.
நீங்க ஒழுங்கா சொல்லிட்டு சொன்னபடி எப்பயுமே நடந்துக்கிறது இல்லை. 6 மாசத்துக்கு முன்னாடி நீங்க பேசுனது ஒன்று, நவம்பர் மாதம் மிட்டு வரைக்கும் பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது, மீறி வச்சா என்ன செருப்பு கொண்டி அடிங்க ரேஞ்சில் பேசிட்டு இருந்தீங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறுன்னு தனியாக ஒரு உருட்டு உருட்டுனீங்க,
திமுக வீழ்த்த எந்த சிப்பில் வேணாலும் கை வைப்போங்கிற மாதிரி.
அந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் amitshah வை போய் பார்த்துட்டு வந்தோன்னே மொத்தமாக மண்டி போட்டு ஒரு கூட்டணி அமைச்சிட்டீங்க. கூட்டணி அமைக்கப்பட்ட மேடையிலேயே amitshah தெளிவாக சொல்லுகிறார், கோலிஷன் கவர்மெண்ட் அமைப்பீர்களா என்று நிருபர்கள் கேட்டதற்கு அதை அங்கே தமிழில் கேட்டதை இந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி ஒருத்தர் சொல்ல, ஆமா கோலிஷன் கவர்மெண்ட் தான், NDA கூட்டணி ஆட்சி தான் இங்கு நடக்க போகிறது அப்படின்னு அவர் சொல்றார்.
ம்.
அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இன்னொரு பாஜக நிர்வாகி அதே மேடையில் சொல்லுகிறார். இது அத்தனையும் நடக்கும்போது பிடிச்சி வச்ச பிள்ளையாராட்டம் அங்கே சிரிச்ச மேனிக்கே edappadi palanisamy உட்கார்ந்துட்டு இருக்கார்.
ம்.
குறைந்தபட்சம் அந்த மேடையிலிருந்து இறங்கி வரும்போது பிரஸ் மீட்ல அதே கேள்வியை நிருபர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கறாங்க. amitshah வே எல்லாமே தெளிவா சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன உங்களுக்கு, கிளம்புங்க, நாங்க விருந்துக்கு போறோம், கை நனைக்க நேரமாச்சுன்ட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார்.
ம்.
जी, हम साथ में सरकार बनाएंगे, हम चुनाव edapadi जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
இத்தனை நாட்கள் கழித்து ஊடகங்களில் கூட்டணி ஆட்சி தான் உறுதி, கூட்டணி ஆட்சிக்கு தான் இங்க தயாராயிட்டாங்க, மொத்தமா அடமானம் வச்சுட்டாங்கன்னு பேச தொடங்கிய போது இப்போது அவருக்கு கொஞ்சமா சூடு சொரணை வந்து, ஏன்னா அவங்க வச்ச டிமாண்டை அண்ணாமலை மாத்தணுங்கிறது, அதை மாத்தியாச்சு இல்லையா, இப்ப நைஸா நூல் விட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து கூட்டணி ஆட்சினா கூட்டணி ஆட்சி இல்லை, வேற என்ன ஆட்சி?
ம். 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 ம்.
கூட்டணி ஆட்சினா கூட்டணி ஆட்சி தானையா? தண்ணி கிண்ணி சாப்பிட்டுருக்கியா?
இல்லை, இது வந்து இன்னொரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்ல வர.
தெளிவா ஆல்ரெடி சொல்லியாச்சு.
ம்.
amitshah சொன்னது தெளிவாக இருக்கிறது, நீங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தீங்க. இப்ப வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னா இப்ப நாங்க அவங்க கிட்ட கேட்கணும், நயினார் நாகேந்திரன்ட்டையும் amitshah கிட்டையும் தான் எங்கேயாவது கேட்கணும்.
ம்.
இப்படி சொல்றாரு என்ன, வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் போட்டாங்க, Edappadi Palanisamy கூகுளி போட்டாரு அப்படின்னு.
ம். ரெஸ்பான்ஸா? ம்.
இப்போ அவங்க இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு வைங்க. இந்த நிலைப்பாட்டிலையும் அவர் நிலையா இருக்க மாட்டார்.
ம்.
அவர் ஏன் திருப்பி திருப்பி கேட்கறாங்க, திருப்பி திருப்பி அவர் பதில் சொல்றாருன்னா, திருப்பி திருப்பி அவர் மாத்தி மாத்தி பேசுவதுதான் கடந்த கால வரலாறுங்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே நடக்கிறது.
3 சீட்டு.
நாளைக்கே கூட்டு அனுப்பி மறுபடியும் குத்தி அனுப்புனாங்கன்னா இது கூட்டணி ஆட்சினா கோலிசன் கவர்மெண்ட் தான் தம்பி அப்படின்னு இன்னொரு தோசையை ஊத்தி விட இவர் தயங்க மாட்டார்.
ம். ம்.
இப்ப இன்னொன்னு கேட்கிறார் அவர், நாங்க எந்த நாயோட போனா உங்களுக்கு என்னங்க, எங்க கட்சி, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ம்.
2026 பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன். கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்ச மாட்டீங்க.
ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர், 4 வருடம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தவர், இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவர். நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னா நீங்க என்ன புளிய மரத்தடியிலேயா நிக்கிறீங்க? நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க, என்ன வேணாலும் பண்ணுவதற்கான இடமா இது?
ம்.
இந்த கேள்வி எங்கிருந்து முதல்ல வருது? இதை பேசுவதற்கான திமிர் எங்கிருந்து வருகிறதுனா, பாஜக தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சி, நிர்பந்தங்களுக்காக மோசமான சட்டங்களுக்கு நாங்கள் உடன்பட்டோம், அந்த கையை வந்து ஆசிரூத்தி கழுவ வேண்டிய நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம், இந்த சனியனை விட்டு தொலைத்தால் எங்கள் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து வெடிபோட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், இனி வெற்றி மட்டும்தான் எங்களுக்குன்னு பேசியது வேற யார்?
ம்.
மக்களா ஊடகங்களா?
ம். நீங்கள் தான்.
நீங்க தான் பேசுனீங்க.
ம்.
பேசி நான் அடுத்த வருடமே
பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் என் உயிர் போய்விடும் அப்படின்னு சொன்னவர் அப்போலோவில் போய் படுத்துக்கிட்டாரு திண்டுக்கல் சீனிவாசன்.
அப்படி பேசின வாய் இன்றைக்கு கூட்டணிக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இவர்களுடைய கூட்டணியை பற்றி நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக கேள்வி எழுப்புவதில்லை என்பதால் வரக்கூடிய தெனாவட்டு அது.
ம். சௌகரியம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணி என்பது சேர்ந்து வந்து திமுகவிடம் செருப்படி வாங்கி 4 வருடங்கள் கூட ஆகல, அதற்கு முன்பும் அடி வாங்கி கொண்டுதான் இருந்தது.
ம்.
அதனால இதற்கான பயம் அதிமுக எங்களோட அவங்களோட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்னங்க பயம் அப்படின்னா, பயம் வர வேண்டியது உங்கள் கட்சி கரைய போகிறது, உங்கள் கட்சியை அப்படியே பஞ்சம் தண்ணியில போட்டு உறிஞ்ச மாதிரி உரிய போகுது பாஜக என்றால் பயம் உங்களுக்கு வரணும்.
ம்.
பயம் வேற யாருக்கும் வர வேண்டிய தேவையோ லாஜிக்கோ இங்க இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பிரிவிலேஜ் இருக்கு. அதாவது ஜெயலலிதா மரணத்தின் போது இந்த ராஜாஜியால் தானே படிக்கட்டில் வச்சிருப்பாங்க, படிக்கட்டில் வரிசையாக எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. இளவு கேட்க போனவர்கள் அத்தனை பேரும் பாடியை பார்த்துட்டு மாலையோ பூங்கொத்தோ வச்சுட்டு நேராக போய் சசிகலா கிட்டையும் சசிகலா குடும்பத்தினர்கிட்டையும் ஆறுதல் தெரிவிச்சுட்டு கேதம் கேட்டுட்டு இறங்கி இறங்கி போவாங்க.
சசிகலா. ம்.
இந்த வீடியோக்கள் இன்னைக்கும் யூடியூப்ல இருக்கு. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் திமுகவுடைய தலைவர். அந்த வீடியோவும் இருக்கும். நேராக போவார், பாடியை பார்த்து வணக்கம் வைப்பார்.
ம்.
கீழே உட்கார்ந்துட்டு இருப்பார் மூணாவது படியில் பன்னீர்செல்வம்.
இந்த ஓபிஎஸ். ஆமாம்
பன்னீர்செல்வமும் ஜெயக்குமாரும் அங்கே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் கையை பிடித்து ஆறுதல் தெரிவித்துட்டு அப்படியே இறங்குவார்.
ஆமாம்,
எனக்கு தெரிந்த அந்த ஒட்டுமொத்த கேதம் கேட்குற எபிசோட்லேயே பாடியோட மறுபக்கம் போய் சசிகலா கிட்ட கேதம் கேட்காத ஒரே ஆள் வந்து
அவர் மட்டும்தான்.
இதனுடைய செய்தி என்னன்னா, இந்த சீன்ல எங்கேயாவது edappadi palanisamy பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
ஜெயலலிதா மரணம்ங்கிற அந்த ஒட்டுமொத்த எபிசோட்ல எல்லாமே ஆதாரபூர்வமாக வீடியோ பதிவுகளோடு இன்றைக்கும் இணையத்தில் இருக்கு.
ம்.
எடப்பாடிங்கிற ஒரு ஆளே கிடையாது. இப்படி ஒரு கேரக்டர் முதலமைச்சரானது எப்படி? சசிகலா முதலமைச்சராக திட்டமிட்ட போது பாஜக தூக்கி உள்ள வைக்குது. கூவத்தூர்ல அந்த பதவியை ஏலம் எடுத்து edappadi palanisamy சீனுக்குள்ள வருகிறார். இந்த சசிகலாவுக்கு, தனக்கு முதலமைச்சர் பதவியை ஏலம் கொடுத்த அதிகாரியான சசிகலாவுக்கு விபூதி அடித்த துரோகத்தில் தான் edappadi palanisamy, rise of Edappadi பழனிசாமிங்கிற ஒன்றே நடக்கிறது.
நடக்குது.
ஆனால் edappadi palanisamy மீது இன்றைக்கு வரைக்கும் துரோகி பட்டம் கட்டப்பட்டிருக்கிறதா?
ம். கிடையாது.
யாருமே கட்டியது கிடையாது. ஊடகங்கள் மொத்தமும் பாஜகவுடைய அசைவுக்கேற்ப இசைந்து கொண்டிருந்த காலகட்டம் என்பதால் அது ரொம்ப நியாயமான நடவடிக்கை அப்படின்னு அந்த மீட்டர்ல தான் போனாங்க.
ம்.
மறுபக்கம் சசிகலாவோ சசிகலா குடும்பமோ கூட edappadi palanisamy துரோகி, எங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு போனதை அவர் எடுத்து வச்சுக்கிட்டாரு அப்படின்லாம் இவங்க இப்பவும் வந்து அதிமுகவை மீட்பதுதான் தன்னுடைய வேலைன்னு சசிகலா சொல்லுதுல, அப்படிதான் சொல்றாங்களே தவிர துரோகி ஏமாத்திட்டான், கொடுத்துட்டு போனதை வாயில போட்டுட்டான் அப்படின்லாம் யாருமே பேசுவது கிடையாது.
ம். எல்லோரும் ஒன்றிணைவோம் அப்படிதான் பேசுகிறாங்களே தவிர. ம். ம். பேசலை.
திமுக பிரதான எதிர்கட்சி. ஏன்னா துரோகி பட்டம் கட்டுவதற்கான நியாயமான காரணங்கள் இவங்களுக்கு தான் உண்டு.
ம்.
ஒன்று மீடியா கட்டணும், அப்படி இல்லாட்டினா யார் இழந்தார்களோ, பதவி யார் இழந்தார்களோ, ஏமாற்றப்பட்டார்களோ அந்த சசிகலா குடும்பம் கட்டணும். இவங்க ரெண்டுமே கட்டல. திமுகவும் எடப்பாடியை இந்த விஷயத்தில் துரோகியாக அடையாளப்படுத்தவில்லை.
ம்.
அடிமை என்று சொன்னது பாஜகவுக்கு அடிமையாக செயல்படுகிறார்கள் சொன்னதே தவிர சசிகலாவுக்கு மன்னார்குடி மாஃபியாவுக்கு துரோகம் செய்து விட்டார்னு சொன்னார். அதற்கான காரணம் என்னவென்றால் சசிகலாவுக்கு அந்த கட்சி உரிமைப்பட்டது அல்ல.
ம்.
ஜெயாவுடைய மரணத்தை பயன்படுத்தி சசிகலா குடும்பம் அந்த கட்சியை அபகரிக்க பார்த்தது. அதுக்கு பதிலாக அந்த கட்சியிலேயே பல ஆண்டுகள் வேலை செய்த அந்த கட்சியுடைய ஒரு மாவட்ட செயலாளர், பலமுறை அமைச்சராக இருந்த நபர் அந்த கட்சிக்கு தலைமை ஏற்கிறாருங்கிறது அது லாஜிக்கலானது, அது சரியானது அப்படின்னு தான் தமிழ்நாடே கருதியது.
ஒரு எத்திக்கலி கரெக்டு. ம்.
அதனால தான் வந்து அதை இவருக்கு இன்னைக்கு வரைக்கும் துரோகி பட்டம் கட்டாத இருப்பதற்கான காரணம் வந்து அதுதான். ஏன்னா முதுகில் குத்தப்பட்டது உண்மையாகவே இருந்தாலும் குத்தப்பட்டது ஒரு பிராடு தானே, உனக்கு பாத்தியப்பட்டது அந்த கட்சி.
ம். ம்.
அப்போ திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்த வாழ்வை போல அந்த ஆட்சியை எடப்பாடி பாஜகவின் ஆட்சியாகவே 4 வருடம் நடத்தினார்.
ம்.
அந்த ஆட்சியை தான் மக்கள் வந்து தூக்கி எறிந்தனர். இதற்கு பிறகு வந்து edappadi பழனிசாமிக்கு ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றுவதற்கு பாஜகவுடைய தயவு தேவையில்லை என்கிற ஒரு சூழல் வருகிறது. குறிப்பாக மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை சந்தித்திருந்த பாஜக 2024 வீழ்வதற்கான காரணங்களும் நியாயங்களும் நிறைய இருந்தது.
ம்.
இதோட இவங்க தொலைஞ்சாங்கன்னா நம்ம ஃப்ரீ அப்படின்னு நினைச்சுதான் அந்த கூட்டணியிலிருந்து விலகினார்.
ம். ம்.
அதற்கான காரணங்களாக அண்ணாமலையுடைய மோட்டார் முகத்தை எல்லாம் ஒரு காரணம் காட்டிட்டு வெளியே போயிட்டாருன்னு வைங்க. அவருடைய கெட்ட நேரமோ என்னவோ மீண்டும் பாஜக வென்று விட்டது. இன்றைக்கு கவட்டைக்குள்ளவா அப்படின்னு கூப்பிட்டு வச்சுட்டாங்க.
ம்.
இன்றைக்கு edappadi palanisamy, அதாவது கடந்த காலத்தில் அந்த 4 ஆண்டு கால ஆட்சியை நடத்தியதில் பாஜக தயவில்லாமல் நான் வந்து ரெபல் பண்ணியிருக்கணும்னு எடப்பாடி பழனிசாமியை கேட்பதில் எந்த நியாயமே இல்லை. அதனால தான் அவரை வந்து மக்கள் தீர்ப்போடு அதை விட்டு தொலைச்சாச்சு. ஆனால் இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருப்பதுங்கிறது வந்து நேரடியாக பாஜகவுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாட்டை பாஜகவின் வேட்டைக்காடாக மாற்றி கொடுப்பதற்கு தெரிந்தே இந்த வேலையை செய்கிறார் அப்படிங்கிறதான் அது மேல இருக்கக்கூடிய விமர்சனம்.
ம்.
நீங்க யாரு கூட கூட்டணி வச்சா நமக்கு என்னங்க, யாருக்கு தான் என்ன பிரச்சனை?
ம்.
ஆனா பாஜகவுக்கு ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கிறது, ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, மிகப்பெரிய பணபலம் இருக்கிறது, அது எங்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தேவைப்படும்னு நினைச்சு நீங்க அவங்களை கூட்டிட்டு வர்றீங்கன்னா, நாளைக்கு இதை விட மிக மோசமான யாராவது ஒரு கள்ளக்கடத்தல் பண்றவன், இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா யாராவது காசோட வர்றாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு வந்து தமிழ்நாட்டில் நில அரசாங்கம் நடத்துவதற்கு நீங்க உடன்பட மாட்டீர்களா?
ம். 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 ஆமாம்.
இன்னைக்கு நாங்க என்ன பண்ணுனா உங்களுக்கு என்னன்னு ஒரு அரசியல் களத்திலிருந்து கேள்வி கேட்கக்கூடிய நீங்கள் நாளை என்ன அதிகாரமும் கையில் வசப்பட்டால் அந்த அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன செய்ய தயங்க மாட்டீர்கள்? அதாவது நீங்க அப்படியே இதுல வச்சு பாருங்களேன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல எவ்வளவு அசட்டையாக இப்ப பதிலளிச்சார்.
ஆமாம்.
ஓட்டு போட்டிருக்கீங்க, ஆட்சி எங்கிட்ட இருக்கு, முடிஞ்சா மாத்தி ஓட்டு போட்டுக்க, எதுக்கு என்ன கேள்வி எல்லாம் கேட்கிற?
ம்.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் செய்வேன். கேள்வி கேட்பதற்கெல்லாம் எங்க இஷ்டம், எங்க கட்சி எங்க இஷ்டம் என்பதுதான் நாளை ஆட்சி கிடைத்தால் எங்கள் ஆட்சி எங்கள் இஷ்டம்னு பேச வைக்கும்.
எடப்பாடியுடைய குரலாக இருக்கும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.